அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. இது ஒரு எச்சரிக்கை பதிவு. என்ன அப்படின்னா, கஷ்டப்பட்டு சொத்து சேர்த்துருப்போம், கஷ்டப்பட்டு சம்பாரிச்சிருப்போம், குடும்ப சொத்து இருந்திருக்கும். ஆனால் இந்த ஆன்லைனில் ட்ரேடிங் பண்ணுறோன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் வந்து வருவானுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப யங்ஸ்டராக இருப்பான். நான் வந்து மிகப்பெரிய வீடு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கதையை வந்து விடுவான். நான் ஆரம்பத்தில் செருப்பு கூட போடாமல் இருந்தேன், இன்றைக்கி ரெண்டு கோடிக்கு வீடு இருக்குது அப்படின்னு சொல்லி அள்ளி எறிவானுங்க. இப்போ சின்ன சின்ன பசங்களாம் வந்து ட்ரேடிங்கில் ஏதோ பெரிய சூரப்புலிகள் மாதிரி வந்து பேட்டி கொடுக்குறத வந்து பார்க்க முடிகிறது. இதை நம்பி மக்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, பல வருடமாக சேர்த்து வச்ச காசை கொடுத்து ஏமாறுறாங்க. லோன் போட்டு ட்ரேடிங்கில் இன்வெஸ்ட் பண்ணி தன்னுடைய பணத்தை வந்து இழக்கிறாங்க. இப்போ ரீசண்டாக லாஸ்ட் ஒன் வீக்காக மட்டும் நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி ட்ரேடிங் பண்ணோம், காசு போயிடுச்சு, நான் கொடுத்த நபரை வந்து தேடிக்கிட்டு இருக்கேன், போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன், வக்கீல் மூலமாக வந்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இன்றைக்கி காலையில் ஒரு நியூஸ் பார்க்குறேன். ஒரு பெண்மணி வந்து சொல்கிறாங்க, எனக்கு ரெண்டு பெண் குழந்தைகள் இருக்குது, அறுபத்தி மூணு லட்சம் ரூபாயை வந்து நான் லோனாக எடுத்து ட்ரேடிங்கில் போட்டு ஒரு லட்சத்தி சாரி ஒரு கோடியே இருபது லட்சமாக வந்து மாற்றிடலான்னு சொல்லிட்டு எனக்கு ஒருத்தர் சொன்னார். அந்த அடிப்படையில் நான் பணத்தை போட்டேன், எனக்கு அதில் மூணு லட்சம் மட்டும்தான் வந்துச்சு, அறுபது லட்சத்தை நான் இழந்துட்டு நிற்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு தகப்பன் ஆன்லைனில் மொத்த பணத்தையும் இழந்து, ட்ரேடிங் பண்ணுறேன்னு இழந்து ரயில் முன்னாடி குதித்து தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டாங்க. இப்படி நிறைய கதைகள்ங்க எடுத்து பார்த்தா ஏழு கோடி இழந்தேன், பத்து லட்சத்தை இழந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புள் கூட சடனாக நான் பெரிய பணக்காரனாக மாற வேண்டும் என்று கருதி ஸோ இந்த மாதிரி வந்து செயலில் ஈடுபடுறாங்க. அது அவருக்கு தோல்வியில் தான் முடியுது. ஏன் நான் கூட இழந்திருக்கேன். நான் கூட வந்து நமக்கு வந்து கிரிப்டோவில் வந்து பயங்கரமாக வந்து போகும், எப்படியாவது நம்ம காசை போட்டு கிரிப்டோ கரன்சிலேருந்து பயங்கரமாக பணம் சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா லட்சக்கணக்காக தூக்கி போட்டு இன்றைக்கி ஒன்றும் இல்லாமல் நிற்கிது. ஸோ அதனால் நமக்கு உழைக்கும் மக்களுக்கு அந்த உழைப்பினால் வரக்கூடிய ஊதியமும் அதனால் வரக்கூடிய சேமிப்பும் அதுவே வந்து போதுங்க. நமக்கு போஸ்ட் ஆஃபீஸ் இருக்குது, நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகள் இருக்குது. அதில் நமக்கு ஆறு பர்சன்டேஜோ ஏழு பர்சன்டேஜோ எட்டு பர்சன்டேஜோ அந்த அளவுக்கு போதும் அப்படின்ற ஒரு முடிவுக்கு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா நிறையா உழைக்க ஆரம்பிச்சிருவோம். அடுத்தவனை வந்து எப்படி சுரண்டி பிழைப்பது அப்படின்றத வந்து விட்டுட்டு, தவறான முறையில் எப்படி பணத்தை வந்து சேர்க்குறது அப்படின்றத விட்டுட்டு, இந்த ஆன்லைன் ட்ரேடிங்கு அது இது லொட்டு லொசுக்குன்னு போகாமல் நமக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் வந்து இருக்கட்டும், நம்ம சேமிப்பை வச்சு வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கலாம் அப்படின்ற அடிப்படையில் நம்ம சிந்தனை பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக யார்கிட்டையும் கடன் வாங்க மாட்டோம்.
அது மட்டும் இல்லாமல் என்ன பிரச்சனைகள் நடந்தாலும் நமக்கு சேமிப்பு பக்கபலமாக வந்து இருக்கும். ஸோ ஆகவே குடும்ப சொத்தாக இருந்தாலும் சரி, கையில் அதிகமாக பணம் வச்சுருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் சிறுக சிறுக சே சேமித்து கடைசி நேரத்தில் வந்து காசை விட்டவங்களும் இருக்காங்க. ஆகவே தெரியாத ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் தயவுசெய்து வந்து போய் அதில் இன்வெஸ்ட் பண்ணி ஏமாறாதீங்க. சின்ன சின்ன பயல்களாக இருக்கிறானுங்க. அவனுங்களாம் வந்துட்டு நான் ரெண்டு கோடிக்கு வீடு கட்டிட்டேன், அதை பண்ணிட்டேன், இதை பண்ணிட்டேன்னு சொல்லி ஆரம்பத்தில் கேட்குறதுக்கு நல்லா தான் இருக்கும். ஆனால் அவனுங்க இப்போ தான் வந்திருப்பானுங்க. ஒரு வருஷத்தில் போட்டிருப்பான், ஒருத்தன் லக்கில் வந்து ஜெயிச்சிருப்பான். அது எல்லாத்துக்கும் நடக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. எல்லாத்துக்கும் நடக்கவும் நடக்காது. அப்படி உங்கள் கை காசை கொண்டு போய் போட்டு தயவு செய்து ட்ரேட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு தெரியாத ஒரு விஷயத்தில் இறங்கி பணத்தை இழக்காதீர்கள். இது உங்களுக்கு எச்சரிக்கையாக நான் சொல்லிக்கொள்கிறேன். ஏன் அப்படின்னா நானும் பணத்தை இழந்திருக்கேன் அந்த அடிப்படையில். நன்றி, வணக்கம்.